Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
ஒரு வாரமா அழுக்க அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வாரமா என் வீட்டுல போலீஸ் உட்காந்துருக்கு. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? எங்களை நாங்க வாழணுமா சாவணுமா? அவங்க குழந்தை போஸ்கோ கேசுங்க, 15 வயசு ஆச்சு. என் வீட்டுக்காருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்ணை எடுத்துட்டாங்க. இங்க பாருங்க,
என் புருஷனுக்கு கண்ணே போய்டிச்சி. சிறார் திருமணத்தை தடுத்த கணவர், நீதி கேட்டு போராடும் மனைவி. பொய் வழக்கு போட்டதா போலீஸ்? கலெக்டரேட்டில் நடந்த தர்ணா.
சட்டம் கிடைச்சா நீங்க எப்படி வேணாலும் விளையாடுவீங்களா? ஒரு வாரமா என் வீட்டுல போலீஸ் உட்காந்துருக்கு. நாங்க என்ன கொலையை பண்ணிட்டாங்களா? விசாரணை பண்ணாம எதுக்கு அவர் உத்தரவு போட்டாருங்க எங்க வீட்டுக்கார பிடிக்கணும்னு சொல்லி?
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்தவர் வெள்ளிமணி. இவரது கணவர் ஜஸ்டின் சுந்தர் சிங். இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் 2 குழந்தைகளுடன் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்த வெள்ளிமணி திடீரென தர்ணாவில் ஈடுபட்டார். இதை பார்த்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசார் அவரிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பேசியவர், ஊசி பாசி விற்பனை செய்து என் கணவருடன் 2 குழந்தைகளை வைத்து குடும்பம் நடத்தி வந்தேன். எங்கள் பகுதியில் வசித்து வரும் சிறார்களுக்கு திருமணம் செய்ய ஏற்பாடுகள் நடந்தன. இதை அறிந்த எனது கணவர் ஜஸ்டின் சுந்தர் சிங் சிறார் திருமணம் நடைபெற்றால் புகார் அளிப்பேன் என்று சிறார்களுக்கு திருமண ஏற்பாடு செய்தவர்களை எச்சரித்தார். இதனால் ஆத்திரமடைந்த சிறார் திருமணத்தை ஏற்பாடு செய்த சிறுவனின் வீட்டார் கடந்த 28ஆம் தேதி பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் எனது கணவரை தாக்கினர். இதில் பலத்த காயமடைந்த எனது கணவர் கண் பார்வையை இழந்தார். இதையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கணவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சிறாரின் குடும்பத்தினர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதன் காரணமாக சிறாரின் குடும்பத்தினர் எங்கள் குடும்பத்திற்கு தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இதனால் எனக்கும் எனது பிள்ளைகளின் உயிர்களுக்கும் பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது என்று வெள்ளிமணி தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், ஆனால் நடந்த உண்மையை மறைத்து எங்களை பழிவாங்க நினைத்த சிறாரின் குடும்பத்தினர் கடந்த 15ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீக்குளித்து விபரீத முயற்சி நாடகத்தை அரங்கேற்றினர். பின்னர் எனது கணவர் மீது வீட்டை அபகரித்து விட்டதாக பொய் புகார் அளித்தனர். இதனால் ஒரு வாரமாக போலீஸ் வீட்டிற்கு வருகிறது. நாங்கள் என்ன தவறு செய்தோம்? பொய் புகாரிலிருந்து எனது கணவரை விடுவிக்க வேண்டும் என்று வெள்ளிமணி குழந்தைகளுடன் தர்ணாவில் ஈடுபட்டு கோரிக்கை வைத்தார். இதை கேட்ட போலீசார் அவரிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி சமாதானம் செய்து விசாரணை கழித்து சென்றனர். இதனால் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு வாரமா என் வீட்டுல போலீஸ் உட்காந்துருக்கு. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? வீடு புடுங்கிட்டாங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்களா? வீடு புடுங்கினா ஏதாச்சும் அத்தாசி இருக்குங்களா? அவங்க இப்படிதானே வீடு புடுங்கினாங்கன்னு சொல்லி போன தடவை இதே மாதிரி சீமனை ஊத்தி எங்க வீட்டுக்கார மேல கேஸ் போட்டாங்க. எத்தனை விஷயம் இதே இதே கேஸ் திருப்பி திருப்பி போடுவீங்க?
எங்களை நாங்க வாழணுமா சாவணுமா? எதனால இவங்க இந்த மாதிரி பண்றாங்க? அவங்க கேஸ் போடுற காரணம் என்னன்னா, நான் சொல்ற உண்மையை கேட்டுக்கோங்க. அவங்க குழந்தை போஸ்கோ கேஸுங்க, 15 வயசாச்சு. என் புள்ள வந்து 10வது படிக்குது. அது பார்த்து என் புள்ள கெட்டிடக்கூடாதுன்னு சொல்லி நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அந்த பிள்ளையும் பிடிச்சிட்டாங்க. அந்த அம்மா போஸ்கோ கேஸ் போட்டாங்க. இப்போ என்னன்னா அவங்க வந்துட்டு இப்போ என்ன பிரச்சனைனா, அவங்க வந்து என்ன வாழ விடக்கூடாது, எப்படியாச்சும் அந்த ஏரியா விட்டு விரட்டணும் அப்படின்னு நினைச்சு அவங்க பண்ற திட்டம் இது. என் வீட்டுக்காருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்ணை எடுத்துட்டாங்க. இதுக்கு மேல இனி என்ன வேணுங்க? எல்லாம் சேர்ந்து ஒரு கண்ணை எடுத்துட்டாங்க. இனி என்ன வீடு பிடிங்கிட்டாங்கன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்காங்க. சரி சரிங்க, எல்லாம் நாடகம் இருக்கட்டுங்க. இங்க பாருங்க, என் வீட்டுக்காருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்ணை எடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, நான் தான் இனி சம்பாரிச்சேன். நான் 3 குழந்தைய பார்க்கணும். என் புள்ள 10வது படிக்கிறேன். ஒரு வாரமா என் வீட்டுல போலீஸ் உட்காந்துருக்காங்க. என்ன கொலையை பண்ணிட்டாங்களா என்னன்னு ஒரு விசாரிக்க மாட்டீங்களா? சட்டத்தை எதுக்கு இப்படி எடுத்து கையில வச்சு விளாடுறாங்க? என் வீட்டுக்காரர் வந்துட்டு வீட்டுல இருந்தாருங்க. விசாரணைக்கு நாங்க வர்றோம்னு சொல்லும் போது, நாங்க காலையில 10 மணிக்கு வர்றோன்னு சொல்லும் போது, சரி பாப்பா ஸ்கூல்ல விட்டு நான் காலையில வர்றேன்னு சொல்லியிருந்தோம். எங்க குடும்பத்தோட வர்றேன்னு சொல்லும் போது செவ்வாய்க்கிழமை 5 மணிக்கு எங்க வீட்டுல வந்துருச்சு. பாப்பா பயந்துட்டு ஸ்கூலுக்கு போகவே இல்லைங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.